உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, அரசு கலைக்கல்லூரி சேர்த்துக்கு இன்னும் இன்று முதல் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி +2 ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்க. +2வில் பாஸ் பண்ண எல்லா மாணவர்களுக்கும் அவங்க ஃப்யூச்சருக்காக ஆல் the best சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் சூரியன் எஃப்எம் சார்பாக வாழ்த்துக்கள். மென்மேலும் வந்து நல்ல அரசு கல்லூரியில் சேர்ந்து செலவில்லாமல் படித்து பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் ஆகணும்னு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அரசு கலைக்கல்லூரியில் வந்து tnkasa.gov.in அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா 48 ரூபாவும், பதிவு கட்டணம் 2 ரூபாவும், மொத்தம் 50 ரூபா தான் இப்போ அப்ளை பண்ணுற சார்ஜ் அரசு கலைக்கல்லூரி சேர்றதுக்கு. அதே எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான விண்ணப்ப கட்டணமும் கிடையாதுன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.